Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து பத்து ரூபாய் சேமிப்பு திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே எளிமையான சேமிப்பு திட்டம். மணி சேவிங் சேலஞ்சில் இன்றைக்கி பத்து ரூபாய் சேமிப்பு திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்படி சேமிக்கும் போது நம்ம மாதம் வந்து ஒரு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூபா வரையும் சேமிக்க முடியும். ஓகே, ஸோ இதை எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப எளிமையாகவும் நான் சொல்லியிருக்கேன். இது வந்து எல்லாராலையும் சேமிக்க முடியும் கண்டிப்பாக. ஸோ இதை எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா one four week one month அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்கேன். ஒரு மாதத்தில் நாலு வாரம் அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ மண்டே டு சண்டே வரையும் நான் எடுத்திருக்கேன். திங்கள் டு ஞாயிறு வரையும் எடுத்திருக்கேன். ஸோ இப்போது first week, second week, third week அப்படின்னு போட்டாச்சு. முதல் வாரம், இரண்டாவது வாரம், மூணாவது வாரம், நாலாவது வாரம். ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து பத்து ரூபா போடலாம், செகண்ட் டே பதினஞ்சு ரூபா, தேர்ட் டே இருபது ரூபா, இருபத்தஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி சேமிக்கலாம். இதில் வந்து பத்து டு நாற்பது ரூபா வரைக்கும் சேமிக்கலாம். இது முதல் வாரம். இரண்டாவது வாரம் இதையே கண்டினியூ பண்ணி ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டின் போட்டுகிட்டே வரணும். செவன்ட்டி ஃபைவோட முடிஞ்சிடும் நெக்ஸ்ட்டு அந்த அடுத்த வாரம் சண்டேவோட நெக்ஸ்ட் வாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பத்து ரூபாயை இங்கே ஃபாலோ பண்ணணும். இந்த எழுபத்தஞ்சு ரூபாங்கிறது இதோட முடிச்சுட்டு திரும்ப பத்து ரூபாயில ஸ்டார்ட் பண்ணி இது. ஸோ உங்களுக்கு நல்லா புரியும் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வாரம் பத்து டு நாற்பது ரூபா வரையும் பத்து ரூபா, அதுக்கப்புறம் பதினஞ்சு ரூபா போடணும். நெக்ஸ்ட் டே இருபது ரூபா போடணும், இருபத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தஞ்சுன்னு போட்டுட்டு நெக்ஸ்ட் டே அடுத்த வீக்கு நாற்பத்தஞ்சு, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது, அறுபத்தஞ்சு, எழுபது, எழுபத்தஞ்சுன்னு போட்டுட்டு அதுக்கு நெக்ஸ்ட் வீக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சேமிக்கணும். இது வந்து ரொம்ப சிம்பிளாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இதை நான் இப்படி கட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதை வந்து எப்படி சேமி இது வந்து எவ்வளோ வரையும் நம்மளால சேமிக்க முடியுதுன்னு பார்க்கலாம். முதல் வாரத்தில் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரையும் சேமிக்க முடியுது. இரண்டாவது வாரத்தில் நானூற்றி இருபது ரூபா சேமிக்க முடியுது. அதே தான் நெக்ஸ்ட் வீக்கு நெக்ஸ்ட் வீக்கு நூ நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. ஏன்னா நம்ம இதையே ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட் வீக்கு அது இதையே ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட் வீக்குங்கிறதுனால நானூற்றி இருபது ரூபா வரையும் சேமிக்க முடியும். இது வந்து எ எப்படி சேமிக்கிறதுங்கிறத தாண்டி இது எல்லாத்தையும் நம்ம ப்ளஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூபா வரும். இதை வந்து ஒன் இயராக நம்ம கன்வெர்ட் பண்ணி போடும்போது பதினாலாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா வரையும் கிடைக்குது. இது அஞ்சு வருஷத்தில் நம்ம வந்து இன்ட்டு பண்ணி பார்க்கும்போது எழுபத்தோராயிரத்தி நானூறுரூபா கிடைக்குது. ஸோ இது வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டியில் வந்து நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வட்டி விகிதம் கூடுதலாக கிடைச்சி மேலே இதில் ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா கூடுதலாக கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து இதை வந்து ஆர்டியில் போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டியில் நீங்கள் சேவ் பண்ணும்பொழுது உங்களுக்கு பெனிஃபிட் ரொம்ப அதிகம். இதை தாண்டி நீங்கள் ஒன் இயரில் வந்து நீங்கள் இந்த இந்த அமௌண்ட்டை அப்பப்போ கட் பண்ணி எடுத்து ஒரு கோல்டு காயின் வந்து வாங்கி வச்சிங்கன்னா பெஸ்ட்டு. கோல்டு காயின் வாங்க முடி வேணாம் இல்லை ஜுவல்ஸாக வாங்கினாலும் அது உங்களோட பெஸ்ட்டு விஷ் இது உங்களுடைய வி விருப்பம். ஏன்னா இன்றைக்கி பதினாலாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாங்கிறது அஞ்சு வருஷத்தில் உங்களுக்கு மேலே இதில் வட்டியில் தான் கொடுப்பாங்க, கொஞ்சம் தான் கொடுப்பாங்க. அதை தாண்டி நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம்னு சொல்லி மேலே ஏறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பத்து ரூபாய் சேமிப்பு திட்டம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இது வந்து சேமிப்புங்கிறத தாண்டி இதை நான் உங்களுக்கு கோல்டில் இன்வெஸ்ட் பண் பண்ணலாங்கிற ஒரு ஆப்ஷனை தாண்டி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ்க்கு நீங்கள் அந்த அமௌண்ட்டை நீங்கள் சே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பிஸ்னஸ் ஐடியாஸும் நம்ம சேனலில் இன்னும் தொடர்ந்து நான் போட தான் போகிறேன். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்கிறத நீங்கள் வந்து இப்போ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த பிஸ்னஸ்க்காக தான் சேமிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து யோசிச்சுட்டு நீங்கள் வந்து சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அதுக்காக வந்து சேவ் பண்ண ஆரம்பிப்பீங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் ஒரு கோல்டு காயின் வாங்கணும்னா அதுக்காக, இல்லை நீங்கள் வேறு எதாவது வாங்கணும் அப் அதுக்காக தான் சேமிக்கிறேன்னு நீங்கள் அதுக்காக சேமிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியான சேவிங் பிளான் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் அடுத்தடுத்த வீடியோஸு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். இது ரொம்ப சின்ன தொகையாக இருக்கலாம், இல்லை இது உங்களுக்கு பெரிய தொகையாக இருக்கலாம், உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் பிஸ்னஸ் ஐடியாஸும் கண்டிப்பாக ஷேர் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பண்ணி வச்சுக்கோங்க. தென் தொடர்ந்து எல்லா வீடியோஸும் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you so much for வாட்சிங். Bye bye, see for next video. Thank you.